தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இன்றைய நாட்களில் அநேகர் எப்படித்தான் படுத்து உருண்டாலும் மன நிம்மதியில்லாத காரணத்தினாலும் உடல் உபாதைகளின் காரணத்தினாலும் மாத்திரை உட்கொண்டதை தவிர தூக்கம் இல்லாமல் தவிக்கிறார்கள். இதே போல நீங்களும் இருக்கிறீர்களா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இனிமேல் எந்த மன உளைச்சல் இல்லாமலும் எந்தவித மருந்து மாத்திரை இல்லாமலும் உங்களுக்கு ஆரோக்கியமான தூக்கத்தை தேவன் தருவார். உங்கள் உடலும் உள்ளமும் ஆரோக்கியம் அடையும்படி கிருபை செய்வார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு செல்வந்தன் பல தொழில்களை செய்து வந்தான். அவன் எப்பொழுதும் தன் தொழிலையே நினைத்து கொண்டு தூக்கத்தை மறந்தவனாய் தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருந்தான். ஒரு நாள் தூக்கம் வராதபடியால் தன் மேல் மாடியில் உலாவிக் கொண்டிருந்தான். அப்போ அவன் வீட்டிலிருந்து சற்று தொலைவில் திண்ணையில் ஒரு மனிதன் தலையில் கையை வைத்து நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். அதை கவனித்த அந்த செல்வந்தன் வேகமாக அவனிடம் சென்று அந்த மனிதனை எழுப்பி, உனக்கு மட்டும் எப்படி தூக்கம் வருகிறது என்று கேட்டான். அதற்கு அந்த ஏழை மனிதன், ஐயா, இது ஒன்று பெரிய ரகசியம் கிடையாது. நான் தினமும் என் வேலையை சரியாக செய்து விடுவேன். நாளைக்குரிய காரியத்தை நாளை பார்த்து கொள்ளலாம் என எந்த பதட்டம் இல்லாமல் இருப்பேன். என் வேலையை குறித்து எதையும் நான் மனதில் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதால் எனக்கு நன்றாக தூக்கம் வருகிறது. ஆனால் நீங்களோ உங்கள் தொழில் நிமித்தமாக அதையே மனதில் வைத்து யோசித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு தூக்கம் இல்லாமல் தவிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் தூக்கத்திற்காக மருந்து மாத்திரையை நம்பி இருப்பதை விட தேவனாய் கர்த்தரை விசுவாசித்து அவருக்கு பிரியமாய் வாழும்போது அவர் உங்களுக்கு ஆரோக்கியமான நித்திரை அளிப்பார் என்றான். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எனக்கு தூக்கம் வர வேண்டுமானால் மாத்திரையால் மட்டுமே முடியும் என நினைக்கிறீர்களா? ஆனால் அதைவிட மேலான காரியம் ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான தூக்கம் வர வேண்டுமென்றால் நீங்கள் தேவனாய் கர்த்தருக்கு விசுவாசமாய் வாழுங்கள். அப்பொழுது வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிப்பார் என்பதற்கேற்ப உங்களுக்கு நல்ல நித்திரையும் தந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தந்து உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் அளிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.